ப்ரோ, கேமராலாம் ரோல் போட்டாங்க. நீங்க என்ன நமது அம்மாவை படிச்சிட்டு இருக்கீங்க?
நமது அம்மா தமிழ் நாளிதழ் நிறுவனர் எடப்பாடி கே பழனிசாமி. இதுல முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு, அதனாலதான் கையில வச்சிருக்கேன்.
அப்படியா? ம்.
என்னங்கிறத ஷோக்குள்ள பத்திரலாமா?
ம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show.
அப்படி என்னண்ணே முக்கியமான விஷயம்?
அண்ணாமலை வந்து எடப்பாடி பழனிசாமியை பார்த்திருந்தாரு.
ம்.
எப்பயுமே ஒரு முக்கியமான தலைவர் பார்த்தாங்கன்னா அண்ணாமலையை சொல்லலை. இப்ப சிடி ரவிலாம் வெளி மாநிலத்துல இங்க வந்திருக்காரு. அது மாதிரி வெளி மாநிலத்திலிருந்து யார் முக்கியமான நபர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி சந்திச்சாலுமே அதுல முதல் பக்கமே வந்துடும், அப்படின்னு ரெண்டாவது பக்கமாவது வரும்.
ம்.
இது பார்த்தா கடைசி பக்கத்துல நிறைய போட்டோக்களோட ஒன்னா வந்து அந்த போட்டோவை போட்டிருக்காங்க நமது அம்மால.
அப்படியா?
அதுவும் வந்து மரியாதை நிமித்தமான சந்திப்புன்னு பல படங்களோட ஒரு படமா வந்து இருக்குது. இது என்ன நமக்கு காட்டுதுன்னா, பெருசா கண்டுக்கவே இல்லை எடப்பாடி அன்கோ வந்து அண்ணாமலை அன்கோவை, இதுதான் தெளிவா காட்டுது.
ம். நம் நம்ம நேத்து சொன்ன மாதிரி தான் அவங்க ரியாக்ட் பண்ணியிருக்காங்க இப்ப அதுக்கு.
அதேதான் அதேதான். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்க கழட்டுப்பாங்கன்னு நினைச்சாங்க.
ம்.
நேற்று எடப்பாடி பண்ண ரியாக்ஷன்ல அவங்களே கழண்டுருவாங்கன்னு நினைச்சாங்க.
ம்.
பொன்னையெல்லாம் வேற நிறைய எல்லாம் பேசியிருந்தாருல, பிஜேபி பத்தி எங்களுக்கு தெரியும், வட மாநிலத்தை என்னென்ன பண்ணாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும் தானே அப்படிலாம் சொன்னது இன்னும் காயப்படுத்திருக்கு பிஜேபியை.
ம். ம்.
ஆனா கூட இதெல்லாம் சொல்லி விலகிடுவாங்கன்னு பார்த்தாங்க கோவப்பட்டு. ஆனா கூட பிஜேபி விலகவே கிடையாது.
ம். ஆமா, அவங்களுக்கு வேற வழி இல்லைல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேற நெருங்கிருச்சு.
ஆமா, இப்ப என்னன்னா எடப்பாடி கொஞ்சம் அப்செட்ல தான் இருக்காராம்.
ம்ஹும்.
அவங்க போயிருந்தாங்கன்னா நமக்கு வெற்றி பிரகாசமா இருந்திருக்கும். இப்ப வேற அவங்க வேற கூட தொத்திக்கிறாங்க, குரங்கு மாதிரி தொத்திக்கிறாங்க.
தொத்திக்கிட்டு அப்படின்னு சொல்லி கடுப்புல இருக்காங்களா?
ஆமா, அப்படின்னு கடுப்புலதான் அவருடைய சகாக்கள்கிட்ட பேசிக்கிட்டாராம் இன்னைக்கு காலையில.
ம்.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். உச்ச நீதிமன்றத்துல எடப்பாடி பழனிசாமி இடையீட்டு மனு போட்டிருந்தாரு. அதுக்கு வந்து உச்ச நீதிமன்றம் நேற்று உத்தரவு வந்து போட்டிருந்தாங்க. பொதுக்குழு மெம்பர்ஸ் வந்து ஆதரவு பெற்ற ஒரு பொது வேட்பாளரை நீங்க வந்து நிப்பாட்டலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் சி வி சண்முகம் வந்து வெளியே என்ன சொன்னாருன்னா, பொதுக்குழு நடத்துறதுக்கான கால அவகாசம் இல்லாதங்கிறதுனால கடிதம் மூலமாவே ஒப்புதல் வாங்கியிருக்கலாம்ட்டு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அதனால கடிதம் மூலமா ஆதரவு வாங்கி ரெட்டலை சின்னத்தில நாங்க நிக்க போறோங்கிற மாதிரி சி வி சண்முகம் நேத்தே வந்து டெல்லியில சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு அதுக்கான வேலையை வந்து அவைத்தலைவர் தமிழ்மகன் ஹுசேன் வந்து ஆரம்பிச்சிருக்காரு. ஏன்னா உச்சநீதிமன்ற அந்த தீர்ப்புலேயே அவைத்தலைவர் தமிழ்மகன் ஹுசேன் அந்த இதெல்லாம் இருக்கு, பேர்லாம் வேற இருந்திருக்கு.
ம்ஹும்.
அதனால ஒரு பெரிய சாதனை எடப்பாடி பழனிசாமிக்கு. அந்த பொதுக்குழு வழக்குல தீர்ப்பு வரலைன்னா கூட அந்த பொதுக்குழு மெம்பரால தேர்ந்தெடுக்கப்பட்ட அவைத்தலைவரை உச்சநீதிமன்றம் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு தகவல் இருக்கா இல்லையா?
ம்.
அதுல
ஆமா இருக்கு. அப்ப அந்த பொதுக்குழு வழக்குல என்ன முடிவு வருதுங்கிறத நம்ம பார்க்கணும். ஆ.
பொறுத்துன்னு தான் பார்க்கணும். ஆனா அவைத்தலைவர் தமிழ்மகன் ஹுசேன் அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, உச்சநீதிமன்றமும் இதுக்குதான் சொல்லியிருக்கு தமிழ்மகன் ஹுசேனை, அதுவும்
ம். ஈரோடு கிழக்குக்கு மட்டும்தான் அந்த மாதிரி இடையீட்டு மனுவுக்கு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க.
ம்.
அவர் அவைத்தலைவர் என்ன பண்ணிருக்காருன்னா, அஞ்சாம் தேதிக்குள்ளார பொதுக்குழு உறுப்பினர் எல்லாருமே அந்த ஒப்புதல் படிவத்துல உங்களோட சம்மதத்தை தெரிவிச்சு எனக்கு அனுப்புங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
இது சொன்னது இல்லாம ஓபிஎஸ் சைட்ல இருந்து ஒரு ரெண்டரை பக்கம் அறிக்கை வேற வந்திருக்கு.
ஆமா.
அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, அதான் ஹைலைட் இருக்கிறது இல்லையே,
ஆ.
ம். ஆமா.
ஓபிஎஸ் உடைய வேட்பாளர் செந்தில் முருகன் நேத்து போய் வேட்புமனு தாக்கல் பண்ணிட்டாரு. எடப்பாடி பழனிசாமி தரப்பு வேட்பாளர் தென்னரசு நேத்து வேட்புமனு தாக்கல் பண்ற மாதிரி இருந்தது.
ம்.
ஆனா கூட கடைசி நேரத்துல அந்த சி டி ரவி அண்ணாமலை வந்து எடப்பாடி பழனிசாமி சந்திச்சாங்களே, அதனால நம்ம மண்டேக்கு அப்புறம் பாத்துக்கலாம் மாதிரி தெளிவிச்சுட்டாரு எடப்பாடி பழனிசாமி.
ம்ஹ்ம்.
ஆனா கூட ஓபிஎஸ் உடைய வேட்பாளர் மனு தாக்கல் பண்ணிருக்காரு. இன்னைக்கு வந்து ஒரு ரெண்டரை பக்கம் அறிக்கை, அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னை என்னை சார்ந்தவங்களையும் கேட்டுட்டு தான் அந்த பொது வேட்பாளரை நிப்பாட்டணும்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு, அது வந்து எங்களுக்கு எதிரிகளுக்கு கிடைச்ச மிகப்பெரிய அடின்லாம் சொல்லியிருக்காரு.
ம். சொல்லியிருக்காரு.
அப்புறம் அடுத்த லைன் என்னன்னா, இடைக்கால பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டதை உச்சநீதிமன்றமும் அங்கீகரிக்கல, தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கல. அதே சமயத்தில் என்னை ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறதுக்கு எந்த தடையும் விதிக்கவே இல்லை. அப்ப என்ன அர்த்தம், எங்களுக்கு சாதகமா இருக்குன்னு சொல்லிட்டு உருட்டி உருட்டிட்டு,
ம். வேட்பாளரையும் வாபஸ் வாங்கிட்டாரு.
ஆமா வாபஸ் வாங்கல இது வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ.
இந்த அறிக்கையை வந்து வாபஸ் வாங்குறதுக்கான சூழல் இல்லாம இருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
இதுல இன்னொன்னு பாருங்களேன், பொது வேட்பாளரை எங்களை கேட்டுட்டு தான் அறிவிக்கணும்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்குன்னு சொல்லியிருக்காரு அவரு.
ம்.
இப்போ ஓபிஎஸ் கேட்டுட்டா வந்து தென்னரசு அறிவிச்சாரு.
ஆமா, அறிவிச்சாரு. இன்னொன்னு அந்த அறிக்கையில என்னன்னா, ரெட்டை இலையில யார் நின்னாலும் ஆதரிப்போம்னு சொல்லியிருக்காரு.
ஆமா,
அப்பனா என்ன, கிட்டத்தட்ட வாபஸ் வாங்கின மாதிரி தான்.
வாபஸ் வாங்கின மாதிரிதான்.
ஆனா இதுக்கு வந்து நேத்து வந்து முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டார் அப்படின்னாங்க அவங்க தரப்புல இருந்து, ஓபிஎஸ் தரப்புல இருந்து.
ம்
அதுக்கப்புறம் ஏற்கனவே நூத்தி பதினெட்டு பேர் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இதுல கூட இருபத்தி மூணு பேரை வேற அந்த தேர்தல் பணிக்குழுல நேத்து சேர்த்து விட்டுருந்தாரு.
ம் ம்
இன்னைக்கு பார்த்தா கிட்டத்தட்ட பின் வாங்கிடுவார் போல, அப்படிதான் இருக்கு.
பின் வாங்கிட்டாரு. கிட்டத்தட்ட அது முடிவுக்கு வந்த மாதிரி தான் தெரியுது.
ம்.
எடப்பாடியுடைய கை ஓங்கிருச்சு இந்த இடையீட்டு மனு தீர்ப்புனால.
ம்.
இன்னொரு விஷயம் என்ன இதுல, இதுல ஓபிஎஸ் உடைய ரைட் ஹேண்ட் வைத்தியலிங்கம் இருக்காருல்ல, ஓபிஎஸ் தரப்பு வேட்பாளர் EPS தரப்பு வேட்பாளர் நீங்க பார்க்க கூடாதுங்க, பொது வேட்பாளர் தாங்க.
ம். ம்.
ரெட்டலை சின்னத்துல யார் நிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆதரவுன்னு டாப்ல ஒரே போடா போட்டாரு.
அதுதான்.
அப்புறம் எதுக்கு இவ்வளவு நாளா உருட்டிட்டு இருந்தீங்கன்னு தெரியல.
ம். இவரெல்லாம் நிறுத்திருக்க வேணாம் வேணாமே, இதை ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கலாமே. ஆனா அந்த அறிக்கையில ஒண்ணு சொல்லியிருக்காரு, நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து இதை தான் சொல்லிட்டு இருக்கேன், இப்ப உச்ச நீதிமன்றமும் அதே சொல்லியிருக்கு அப்படின்ட்டு இருக்காரு.
ஆமா ஆமா,
ஃபர்ஸ்ட்ல இருந்து இப்ப பிஜேபி நேத்து அதை தான் சொன்னாங்க, இன்னைக்கு அவரும் அதே தான் சொல்றாரு.
இப்ப அண்ணாமலை வேற நேத்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாருல, அது பயங்கர காமெடியான பிரஸ் ரிலீஸ் வந்துச்சு.
ம். ம்.
தேமுதிகவும் அதிமுகவும் ஒன்றிணைன்ட்டு. எதுக்கு தேமுதிகன்னு பாக்குறப்பதான் அந்த லட்சணத்துல எழுதியிருக்காங்க, தேசிய ஜனநாயக கூட்டணியை தேமுதிக எழுதியிருக்காங்க.
ம். ம். ஆமா.
சரி, இன்னைக்கு வந்து அண்ணாமலை பிரஸ் மீட் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நாங்க வந்து ஒரு கட்சியை உடைச்சு அவங்கள பிரிச்சு நாங்க வளரணும்னு நினைக்கவே இல்லை, எங்க பலத்தால வளரணும்னு தான் நாங்க நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னவரு.
அப்படியா?
எல்லாருக்கும் நம்ம அந்த திமுக எதிர்க்கிறவங்க எல்லாம் ஒற்றுமையா இருந்தாதான் திமுகவை வீழ்ச்சி அடைய வைக்க முடியும், இல்லாட்டி நம்ம பலவீனத்தை காட்டி கொடுத்துரும்.
ம்ஹும்.
அதனால நாங்க அந்த ஓபிஎஸ்டே தான் நாங்க சொன்னோம், EPS வேட்பாளரை ஆதரிங்கன்னு தான் நாங்க சொன்னோம். இது சொல்ல முடியாது சொன்னா வெளிப்படையா எல்லாமே வந்து சொல்லிட்டாரு.
சொன்னாரு. ஓபிஎஸ் எங்க பேச்சை கேட்டு வந்து அந்த வேட்பாளரை திரும்ப பெறுவாருன்னு நம்புறோம்னு வேற சொல்லியிருந்தாரு. அதுக்குதான் அந்த அறிக்கை இன்னைக்கு வந்திருக்கு போல.
ஆமா ஆமா, அப்புறம் அண்ணாமலை சொல்லி ஓபிஎஸ் கேக்குறாரு.
முன்னாள் முதல்வர் வேற, மூன்று முறை முதல்வர்லாம் சொல்லிட்டு இருக்காரு.
ஆமா, ஆனா என்னன்னா இப்ப வந்து அதிமுக தூக்கி பிடிச்சிக்கிட்டே இருக்கிற அண்ணாமலை இதே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஜூலை மாசம் அறிக்கை கொடுத்திருக்காரு அண்ணாமலையே, இனிமேல் தமிழ்நாட்டுல திமுக கூட்டணியா இல்ல பிஜேபி கூட்டணியான்னு தான் இருக்கும் தமிழ்நாட்டு அரசியல் அப்படின்னாரு.
இப்படி ஆயிடுச்சு அவர் நிலைமை. ம். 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 ம்.
இப்ப வந்து திமுக அதிமுக தான் இருக்கணும், ரெட்டலை முக்கியம் முக்கியம்ட்டு அவங்களோட இவருதான் ரொம்ப தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்காரு.
ஆமா, தூக்கி பிடிச்சிருக்கு. அதுவும் எம்ஜிஆர் கு- கொடுத்த சின்னம், அதை விட்டுறக்கூடாதுன்னுலாம் பேசிட்டு இருக்காங்க பிஜேபியில இருக்கவங்க.
ம். ஆமா.
இன்னொரு இடத்துல இவருக்கு ஒரு செவத்துல விளம்பரம் வேற எழுதியிருந்தாங்க, தமிழகத்தின் நோத்தாஜி அப்படின்னு எழுதிட்டாங்க நேதாஜிக்கு பதிலா.
ம்.
அது வந்து இப்ப ஹேஷ்டேகா நோட்டாஜி அப்படிங்கிறத ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நோட்டாவோட தானே நீங்க போட்டி போடுவீங்கன்ட்டு.
அது எப்படி நோத்தாஜின்னு எழுதுறாங்கன்னே தெரியல. யாருமே படிச்சவங்க இல்லையா? ஐ மீன் கட்சியில சொல்லலப்பா, அந்த எழுதுறப்பப்பா.
கட்சியில எழுதி இல்ல, அவங்க எழுதி கொடுத்ததுதான் அதுல எழுதுவாங்க. அதை பார்த்து எழுதியிருக்காங்க போல, யாரோ எழுதி கொடுத்துருக்காங்க.
அப்படியா? இது என்ன நேதாஜிக்கு அந்த சோதனைன்னு தெரியல. இல்ல கன்ஃபியூஸ் ஆயிட்டே இருக்காங்கப்பா தேமுதிகவும் வேற
இல்ல, ஒருவேளை எழுதுனவரு இவரை போய் நேதாஜின்லாம் எழுதணுமா, நோத்தாஜின்னு எழுதி விட்டுருவோன்ட்டு எழுதிட்டாரா என்னன்னு தெரியல.
ஒரே கன்ஃபியூசன் மூட்லயே இருக்கு தமிழக பாஜக.
ம்.
நேத்து வந்து தேமுதிக தேசிய ஜனநாயக கன்ஃபியூஸ் ஆனாங்க, இன்னைக்கு வந்து நேதாஜிக்கு நோத்தாஜி கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. நாளைக்கு என்ன கன்ஃபியூஸ் ஆவாங்கன்னு பொறுத்து வந்து பார்ப்போம்.
ம்.
ஆனா நேத்து ஒரு ஸ்டேட்மெண்ட் இது வரைக்கும் வந்து ஆதரிக்கவே இல்லை.
ம்.
அதான் அதுல மேட்ரு. பிஜேபி வந்து பொது வேட்பாளரை நிப்பாட்டணும் நிப்பாட்டணும்னு சொன்னா கூட ரெட்டலைக்கு எங்களை ஆதரவுன்னு அண்ணாமலை வரைக்கும் வாய் திறந்து சொன்னாரா?
ம்.
இது வரைக்கும் சொல்லல.
சொல்லல. ம்.
ஆனா இன்னும் தோ கிலோமீட்டர்னு போய்கிட்டே இருக்காரு அவரு.
ம். ஆனா ஓபிஎஸ் பாத்தீங்களா, பேனர்ல மோடி போட்டோவை சேர்த்துட்டாரு.
ஆமா, நேத்து இந்த அந்த பணிக்குழு மெம்பர்ஸ் எல்லாம் கூடி அலுவலகம் போட்டிருக்காங்களா பத்துக்கு பத்து ரூம்ல, அதுல மூடி செத்துட்டாப்ல ஓபிஎஸ்.
ம். ம். ஆமா, சேர்த்துட்டாரு. ஆ.
ஆமா.
அண்ணாமலையை பத்தி பேசும்போது திரும்ப அண்ணாமலைக்கு கர்நாடகால வந்து ஒரு வேலை கொடுத்துருக்காங்க.
ம்.
என்ன வேலைன்னா, அந்த தேர்தல் வருது இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சட்டமன்ற தேர்தல், அதுக்கு வந்து இணை பொறுப்பாளரா வந்து அவரை நியமிச்சிருக்காங்க. அவரோ அவரோட சேர்ந்து மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவரையும் வந்து நியமிச்சிருக்காரு ஜே பி நட்டா.
ஓகே, நீ திரும்பவும் கர்நாடகாக்கே போயிடு சிவாஜின்னு சொல்ற மாதிரி இருக்கே இது.
ம். ஆமா, இங்க இருந்து நீங்க இருக்கதும் போயிடும் போல, கொஞ்ச நாள் கர்நாடகா பக்கம் போயிட்டு வாங்கன்னு அனுப்பிச்சு வச்சிட்டாங்களோ.
நீங்க ஆமா, இப்ப அண்ணாமலை வேற தர்மேந்திர பிரதான் வந்து ஒரு அமைச்சர்.
ம். ம்.
இப்ப அமைச்சர் இருக்கிறா நம்மளை போட்டிருக்காங்கன்னா நம்மளும் ஒரு அமைச்சரா அல்லவா அப்படின்னு வேற ஃபீல் பண்ணிப்பாரு.
ம். ஆமா, அவரே அமைச்சரா கவர்னராங்கிற மாதிரி தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
நம்ம இசட் பிளஸ் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்கல்ல.
ம், கொடுத்துருக்காங்க.
ம்.
அப்படியே தெலுங்கானா பக்கம் போனோம்னா தமிழிசை வந்து நேத்து அந்த பஞ்சாயத்தெல்லாம் முடிஞ்சு நேத்து ஒரு வழியா இதுல பேசிட்டாங்க. அந்த பட்ஜெட் கூட்டத்தொடர்ல சட்டமன்ற ச சபையிலே சட்டசபையிலே பேசிட்டாங்க.
ம்.
என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அஹ், முதல் மந்திரி இவரை மாதிரி கடுமையான உழைப்பாளியை பார்த்ததே இல்லை, நாட்டோட முன்னணி மாநிலமா ஒண்ணு ஒண்ணுல இதுவும் ஒண்ணு அப்படின்ட்டு இருக்காங்க தெலங்கானாவை.
ம். ஆ.
என்னன்னா அதை எழுதி கொடுத்ததை படிச்சிருக்காங்க, அவ்வளவுதான்.
ஆமா, இப்ப எழுதி படிக்கலைன்னா என்ன நடந்துச்சு தமிழ்நாட்டுல பாத்துருப்பாங்களா இல்லையா?
ம்.
அவங்க வந்து தெலுங்கானாவை பாண்டிச்சேரியை பாக்குறத விட தமிழ்நாட்டை தானே அதிகமா பாத்துட்டு இருக்காங்க அக்கா.
ஆமா, பாத்துட்டு இருக்காங்க.
இப்ப நம்ம ஏதாவது விட்டு போக ஆல்ரெடி வேற நம்ம சட்டசபையை வரக்கூடாதுன்னு நினைச்ச கோஷ்டி தான் அவங்க.
ஆஹ் கொடியும் ஏத்த விடல, சட்டசபைக்கும் வர விடல, ரொம்ப வேணாம் அப்படின்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல.
ஆமா, அதனால
இன்னொன்னு, ஆளுநர்கள் எல்லாமே கொஞ்சம் அடக்கி வாசிக்கிற மாதிரி தான் தெரியுது.
ம்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் நெருங்கிட்டதுனால பாஜக ஆளாத மாநிலங்கள்ல கூட ஆளுநர்கள்லாம் இனிமே அடக்கி வாசிப்பாங்கன்னு சொல்றாங்க.
ம். ஆமா, இணக்கமான ஒரு சூழல் ஏற்படுமான்னு பொறுத்திருந்தா பார்க்கணும்.
ம்.
சரி, இன்னொன்னு என்னன்னா தமிழ்நாட்டுல இன்னொரு கட்சி உதயமாயிருக்கு.
அப்படியா?
ஆமா, அந்த கட்சி எத்தனை கட்சியை டஃப் கொடுக்க போகுதுன்னு தெரியல.
இந்த ஆஹா! ஆ.
ஐந்தாம் தேதி தொண்டர்கள் மாநாடு நடக்குதான் சென்னையில.
ஓபிஎஸ் எதுவும் தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாரா? யார் அவரு?
பழ.கருப்பையா பழ.கருப்பையா வந்து பல கட்சிகள் இருந்தவர் இப்ப அவரே வந்து எல்லா கட்சியும் போயிட்டு வந்துட்டார்ல, எல்லாத்தையும்
ஓஹோ! பல கட்சிகள்ல இருந்திருக்காரு. அ இன்னும் நாம் தமிழர், அமமுகலாம் இருக்கே.
அதெல்லாம் இருக்கு. இருந்தா கூட நான் வந்து முக்கியமான கட்சிகள் அதிமுக, திமுக, காங்கிரஸ் எல்லாத்தையும் பார்த்தவர்ல இப்ப பார்த்தாரு, நானே கட்சி ஆரம்பிச்சிடறேன்னு ஆரம்பிச்சிருக்காரு.
ஆ. ம். ம்ஹ்ம்.
தமிழ்நாடு தன்னுரிமை கழகமா, நேர்மை, எளிமை, செம்மை மற்றும் அறம், இதுதான் டேக்லைனா.
ம்ஹ்ம். ஓ! பயங்கரமா இருக்கே. ஆனா கமலுக்கு இன்னொரு பேர் இழப்பா? அவர் கட்சியில தானே இருந்தாரு கடைசியா.
ஆமா ஆமா, கமலட்சியில வேற இருந்தார்ல.
மானிமாலா இருந்தாரு. போட்டிலான்ட்டாரு. அ.
ஆமா, கடைசியில் அங்கிருந்து வந்திருக்காரு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தன்னுரிமை கட்சியும் டஃப் ஃபைட் கொடுக்கணும்னு எதிர்பார்க்கலாம்.
ம். பாப்போம், பாப்போம்.
சரி, இந்த தொண்டர்கள் மாநாடு பார்த்தாலே தெரிஞ்சிடும். அஞ்சாம் தேதி தொண்டர்கள் மாநாடு நடக்குதுல.
ம். ஆமா. அத பார்த்தாலே தெரிஞ்சிரும். இவன் மாநாடா இல்ல என்னன்றது.
ஆஹ் மத்திய பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்காக அந்த ரயில்வே மேம்பாட்டுக்காக போன தடவை விட இந்த வருஷம் ஐம்பத்தெட்டு சதவீதம் அதிகமா உயர்த்தி நாங்க வழங்கியிருக்கோம், ஆறாயிரத்தி எண்பது கோடி கொடுத்துருக்கோம்னு சொல்லிட்டு மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வந்து சொல்லியிருக்காரு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். அவர் அப்படி சொல்றாரு.
ம்.
இன்னொன்னு நிதியமைச்சர் பார்த்தீங்களா? பதில் சொல்லியிருக்காங்க. அதானிய பத்தின கேள்விக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதானி வந்து அந்த ஷேர் வந்து அதானி இது ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்தோம்னா கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சது.
ம்.
ஆனா மத்திய பட்ஜெட் வந்ததுக்கு அப்புறம் அது உயரும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். இப்ப அதானியுடைய ஷேர் உயரணும்னு தான் அவங்க எதிர்பார்க்கறாங்க.
பங்குச்சந்தை வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு. மத்திய பட்ஜெட்டுக்கு அப்புறம் உயரும்னு சொல்றாங்க. ஓ! நீங்க இப்படி வரீங்களா? அதானி ஷேர்ஸ் உயர்ந்தா பங்குச்சந்தை உயரும்ட்டு.
இல்ல, அப்படி சொல்லலப்பா, அவங்க சொன்னது இந்த டோண்டு இருக்கும்னு ஒரு சந்தேகம் வருதா இல்லையா?
ஆ. ஆமா. வருது, வருது. வராம இல்ல.
ஓகே, ஆனா அவரை பத்தி நிறைய சர்வதேச அளவுல விவாதிக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ம். ம்.
இது வரைக்கும் மத்திய அரசு வந்து நேரடியா களமிறங்கி அவங்க அறிக்கை கொடுத்த மாதிரி தெரியவே இல்லை.
ம்.
ஆனா வந்து எல்ஐசி எல்லாம் கொடுத்துட்டாங்க.
ம்.
ஏங்க நாங்களாம் அவங்களுடைய ஷேர்ஸ்ல நிறைய எல்லாம் போடவே கிடையாது, பாயிண்ட் சம்திங் தான் நாங்க போட்டுருக்கோம் விளக்கம் கொடுத்துட்டாங்க.
ம்.
சரி, எல்ஐசி கொடுத்துட்டானே எஸ்பிஐ காரன் வாயை மூடிட்டு அமைதியா இருக்காங்களே, அப்ப எஸ்பிஐ ஏதோ மாட்டிட்டாங்களான்னு ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருந்துச்சு.
ம்.
இன்னைக்கு எஸ்பிஐ தலைவர் தினேஷ்குமார் காரா அவர் விளக்கம் கொடுத்துருக்காரு.
ம்.
என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க அதானி குழுமத்து கடன் கொடுத்துருக்கோம், இருபத்தி ஏழாயிரம் கோடி கடன் கொடுத்துருக்கோம்.
ம்ஹ்ம். ம்.
ஆனா அதுல எஸ்பிஐ கொடுத்த மொத்த கடன்ல பூஜ்ஜியம் புள்ளி எட்டு எட்டு சதவீதம் தான், அதனால பயப்பட தேவை கிடையாதுன்னு மாதிரி அமைதிப்படுத்தியிருக்காரு.
ம்ஹ்ம்.
ஏன்னா இந்தியாவிலேயே நாற்பத்தஞ்சு கோடி வாடிக்கையாளர்கள் கொண்டது எஸ்பிஐ.
ம்.
எஸ்பிஐ திவாலாச்சுன்னா கிட்டத்தட்ட இந்தியாவிலேயே திவாலான மாதிரி தானே.
ஆமா. இந்தியாக்கே ஒரு பேரிடியா இருக்கும் அது.
ஆமா
நாடாளுமன்றம் வேற இந்த அதானி விவகாரத்தால முடங்கிட்டே இருக்குது.
ஆமா
அதுலயும் பேசாம எதிர்க்கட்சிகள் வந்து கோஷம் எழுப்புனா கூட அத மத்திய அரசு கண்டுக்கலன்னு வந்து எதிர்க்கட்சியில இருந்து சொல்றாங்க.
ஆமா, ரெண்டு நாட்களா நடக்கவே இல்லை அவை.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, செபி வந்து அதானி குழுமத்தை விசாரிக்கணும் விசாரிக்கணும் நிறைய பக்கம் எதிர்கட்சியில் சொல்லிட்டே இருந்தாங்க.
ம்.
இப்போ ஒரு தகவல் வந்திருக்கு, செபியின் கார்பரேட் நிர்வாக அந்த குழுல உறுப்பினரா இருக்கவர் தான் சிரில் செராஃப் இவர் யாருன்னா அதானியுடைய சம்பந்தி.
ம்.
அதானியுடைய மகன் கரண் அதானி இருக்கார்ல, அவருடைய மாமனார் தான் இவரு.
ஓ! ஓஹோ!
அதனாலதான் செபி இவங்களை விசாரிக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி எதிர்கட்சிகள் தொடர்ந்து இப்ப கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க.
ம். ஆமா, எழுப்பிட்டு இருக்காங்க. எதிர்க்கட்சிகள்னு பேசும்போது காங்கிரஸ் இருக்காங்கல்ல, அவங்களோட கர்நாடகா காங்கிரஸோட அந்த இணையதள பக்கத்தை வந்து நேத்து ஹேக் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் மானிமாவோட ஹேக் பண்ணி அதுல காங்கிரஸோட இணைக்க போறாங்க அப்படின்னாங்க. இப்ப கர்நாடகால காங்கிரஸோட பக்கத்தையே வந்து ஹேக் பண்ணிட்டாங்க. அதுல வந்து காங்கிரஸ் தலைவர்களை பத்தி தப்பு தப்பா நிறைய போட்டு வச்சுட்டாங்க. அப்புறம் உடனடியாக அந்த பக்கத்தை வந்து முடக்கிட்டாங்க.
ம்.
திரும்ப நாங்க வருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க காங்கிரஸ்ல இருந்து.
புகழ்பெற்ற பின்னணி பாடகி வாணி ஜெயராம் எழுபத்தெட்டு வயசாச்சு அவங்களுக்கு. உடல்நல குறைவு காரணமாக காலமாயிருக்காங்க. நிறைய தேசிய விருதுகள் வாங்கியிருக்காங்க, மாநில விருதுகள் வாங்கியிருக்காங்க, ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்கள் பாடியிருக்காங்க, பல்வேறு மொழிகள்ல வந்து பாடியிருக்காங்க.
ம்.
இப்போ கூட சமீபத்துல மத்திய அரசால பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்டிருந்தது அவருக்கு. மல்லிகை என் மன்னன் மயங்கும் போன்ற புகழ்பெற்ற பாடல்லாம் வந்து பாடியிருக்காங்க. காலத்துக்கும் அழியாத பாடல்லாம் பாடியிருக்காங்க. வாணி ஜெயராம் காலமாயிருக்காங்க. அவங்களுக்கு ஆழ்ந்த இரங்கல்கள்.
பீகார்ல ஒரு நாய்க்கு வந்து ஜாதி சான்றிதழ் வேணும்னு சொல்லிட்டு கயா மாவட்டத்துல வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க.
ம்.
அதை ஒரு மாதிரி கண்டுபிடிச்சு அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இருந்தா கூட அதுல என்ன அதிர்ச்சினா, அந்த ஜாதி சான்றிதழ் கொடுப்பாங்கல்ல விண்ணப்பம், அதுல வந்து ஆதார் கார்டுலாம் இணைச்சிருக்காங்க. அதுல வந்து நாய் போட்டோ இருக்கு, நாய்க்கு டேட் ஆஃப் பர்த் எல்லாம் இருக்கு. அவங்க அதிர்ந்து போயிட்டாங்களாம், எப்படி இதை வாங்குனீங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனா இதுல விசாரணை நடத்திட்டு இருக்காங்களாம், அதுவும் போலியா தான் இருக்கும் அப்படின்னு வந்து அந்த அரசு தரப்புல சொல்றாங்க.
அங்க பாருங்க, நாய்க்கெல்லாம் வாங்குற ரேஞ்சுக்கு போயிட்டாங்க எங்க வடக்கன்ஸ்.
பாருங்க. ஆமா.
ஓகே, அமெரிக்கால சீனாவுடைய அந்த பலூன் பறந்தனால பெரிய பரபரப்பு ஏற்பட்டிருக்கான்.
ம் ஆமா, அமெரிக்கால அந்த மொன்டானா அப்படிங்கிற பகுதியில வந்து ஏர் ஸ்பேஸ் இருக்கு, யூஎஸோட ஏர் ஸ்பேஸ். அதுக்கு மேல வந்து ஒரு பலூன் வந்து பறந்துட்டே இருந்திருக்கு. இவங்க என்ன அப்படின்னு வந்து கண்டறிஞ்ச போது தான் அது சைனாவோட ஸ்பை பலூன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க அமெரிக்கால.
ம்.
நேத்து வந்து ஒரு பலூன், இன்னைக்கு இன்னொரு பலூன் வந்து பறந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டுமே சைனாவோட ஸ்பை பலூன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ரெண்டு பலூனுமே கனடாவெல்லாம் தாண்டி வந்திருக்கான்.
ம்.
அதனால கனடாவும் இந்த பலூனை வந்து கண்கா கண்காணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்க ராணுவம் ஃபர்ஸ்ட் இதை சுட்டு தள்ளிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. ஆனா வந்து பலூன்ல இருந்து வேற ஏதாவது வெடிச்சு சிதறி மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறது வந்து அதனால வந்து சுடலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
சைனால இருந்து இது விளக்கம் கொடுத்திருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது வந்து எங்க பலூன் இல்லைன்னு சொல்லல, எங்க பலூன் தான் தெரியாம அமெரிக்கா எல்லைக்குள்ள வந்துருச்சு.
எங்க பலூன் இல்ல,
அது வந்து அந்த காற்றெல்லாம் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறது, ஆஹ் காத்தெல்லாம் எப்படி இருக்குன்னு ஆய்வு பண்றதுக்காக நாங்க அனுப்பிச்சு வச்ச பலூனு அது தெரியாம உங்க ப இதுக்குள்ள வந்துருச்சு, அதுக்கு நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க.
காத்து வாக்குல போயிருச்சுங்க உங்க சைடு. ஏ
ஆனா ஆனா வந்து அமெரிக்கா இதெல்லாம் இல்லை, நீங்க ஸ்பை பலூன் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மன்னிச்சு.
இன்னொரு விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னாடி தான் வந்து ஒரு பெரிய ஹை ப்ரொஃபைல்ல இருக்கிற ஒரு அமெரிக்க அதிகாரி வந்து சைனாக்கு போயிருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் யாருமே போல. இப்ப அடுத்த வாரம் தான் போறதா இருந்துச்சு அமெரிக்க வெளியுறவுத்துறை துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன். இப்ப அந்த இதையும் கேன்சல் பண்ணிட்டாங்க, நாங்க வரல அப்படின்னு சொல்லிட்டு.
ம். நீங்க பலூன்லாம் பறக்க விடுறீங்க எங்க இதுல, உங்களை நம்பி எப்படி வர்றது?
ம் ஆமா, அது ஒரு ரெண்டு பலூன் வந்திருக்கு. ஹம் எப்படி நம்பி வர்றது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நான் போல அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுல விசாரணை எல்லாம் நடத்திட்டு இருக்கோம்னு சொல்றாங்க.
ம்.
பாப்போம் என்ன நடக்குது.
என்னென்ன பண்றான் பாருங்க அந்த சைனாக்காரன், காத்து வாக்குல அப்படியே போச்சான். இதை நம்பணுமா?
ம்.
எவ்வளவு பெரிய சென்டிமெண்ட் பாக்குறவனா இருந்தாலும்
இந்தியாவுல இடது காலை வச்சுதான் காருக்குள்ள ஏறணும்.
என்னப்பா தூங்க போறியா?
ஸ்ட்ரெஸ் வந்து சொல்லுது டிப்ரெஷன் கிட்ட, டேய் டேய் அவனும் நம்மால தான், விடு விடு அப்படின்ட்டு.
அதானி குழுமம் வாங்கிய கடன் எவ்வளவு வங்கிகளிடம் கேட்கிறது ஆர்பிஐ செய்தி.
இப்பதான் இதையே கேக்குறீங்களா?
என்னது, இடைக்கால ஆளுநராக முன்னாள் ஆளுநர் வித்யாசாகர் வரப்போறாராமே.
ஆமா, அவர் தான் அதிமுகவை இணைப்பதில் வல்லவராம்.
ஆமா, இதே மாதிரி பிரச்சனை ஏற்பட்டப்ப அவர் தான் ஒண்ணு சேர்த்து வச்சாரு ஜோடிகளை.
ஆமா, கையெல்லாம் பிடிச்சி சேர்த்து வச்சாரு நடுவுல நின்னு. ஆமா.
இப்ப ஜோடிகள் வந்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் டைவர்ஸ் வாங்க போயிட்டாங்க.
ம். இன்னைக்கும் அவங்களுக்கே விருது கொடுத்தா தொட ஹேட்ரிக் வாங்கிடுவாங்களே.
ஆமா, இன்னைக்கு அவங்க கிடையாது, இந்தியாவையே அலற விட்டுக்கிட்டு இருக்க அதானி இருக்காருல்ல, அவருக்கு வந்து கொடுத்துடலாம்.
ஆ. ம்.
இதோ வந்துட்டேன்.
இப்ப மத்திய அரசு வந்து பிஜேபி அரசு வந்து என்னப்பா இப்படி ஆயிப்போச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஸ்டன்னாக தான் இருக்காங்க.
ம்.
ஆனா கூட இன்னும் விட்டு கொடுக்காம தான் இருக்காரு நண்பருக்காக.
ம். ம்.
இன்னொரு பக்கம் என்னன்னா, அதானிக்கு ஷேர் வாங்கியிருந்தாங்களா, அவங்களாம் ஹெவி லாஸ் தான், லாஸ் மேல லாஸ் தான்.
ஓஹோ.
இப்போ மொத்தத்துல பிஜேபி சேர்ந்த ஆட்களே அதானி அதானினால பிஜேபிக்கு ஏதாவது கெட்ட பேர் வந்துருமோங்கிற நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அதனால இவங்க எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, பிளடி ஸ்வீட்.
ஸ்வீட்டே சாப்பிட முடியாம பண்ணிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ஆமா, மோடிக்கு அவர் நண்பர் எப்பயுமே ஸ்வீட்டு தான், மத்தவங்களுக்குலாம் தான் பிளட்டியா இருக்காரு அவரு.
பிளட்டி. ஆ. ஆமா, அதனாலதான் வந்து இப்போ வரையும் அதை பத்தி விளக்கமா ஒரு இதுவே கொடுக்காம இருக்கிறாங்க.
அதனால
ம், மத்திய அரசுல இருந்து.
ம் ஆமா, பிளட்டி ஸ்வீட் அப்படிங்கிற விருது வந்து அதானி கொடுத்துடலாம்.
ஓகே, பிளட்டி ஸ்வீட் ஆ கொடுத்துட்டு.
ம் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.